வைகலூர் ஊராட்சி பகுதியை சேர்ந்த வாக்காளர் பெருமக்களே, நம்முடைய அருமை வேட்பாளர் மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அருமை வேட்பாளர் அருண் நேரு அவர்கள் நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், குடிநீர் வழங்கல்துறை அமைச்சர் அண்ணன் கே.
செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, நம்முடைய மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் தௌமின் அன்சாரி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர் அவர்களே, வருகை நம்முடைய ஒன்றிய செயலாளர் சந்திரன் அவர்களே, வருகை இருந்திருக்கின்ற தியாகராஜன் அவர் எங்க இருக்காரு? தியாகராஜன் சிவராமன் இருக்காரு. வணக்கம். அனைவருக்கும், சிவராமன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. நேரத்தில் அது மாறி போச்சு. இல்லைன்னா நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது. எல்லாரோடையும் இருந்து அவர்களை முன்னேற்று நாங்களும் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் நாங்கள். எனவே நீங்க கலைஞர் அறிவாலயம் சென்று பாருங்க. அறிவாலயத்தில் இதற்கு முன்னால் இருந்த அண்ணன் வடிவேல் அவர்கள், அண்ணன் செல்வராஜ் அவர்கள், அதே போல கண்ணையன் அவர்கள், அவர்களெல்லாம் மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர்கள். அவர்களுக்குரிய மரியாதை நாங்களும் உங்களை ஒட்டிதான் இருப்போமே தவிர எதிர்த்து இருக்க மாட்டோம். அதை நீங்க முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு இந்த சமுதாயம் வரும். அதற்கு நாங்கள் நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க இந்த தேர்தலை பொறுத்தளவு மிக முக்கியமான தேர்தல் இது. நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் இல்லாத காரணத்தால் இந்த அந்த வேலையை இப்ப நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா அவர்
சகோதரர் அருண் நேரு அவர்களே, கூட்டணி மற்றும் தோழமை கட்சிகளுடைய நிர்வாகிகளை, திரளாக குழுமியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையிலான ஒரு தேர்தலாக ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையிலான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி சில அரசியல் கட்சிகளுக்கு அது வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு நாளாக மட்டுமே பார்க்கப்படுகிறது. நம்மை பொறுத்தவரை ஏப்ரல் 19 என்பது வெறும் வாக்களிப்பதற்கான நாள் மட்டுமல்ல, இந்திய தேசத்தை பாதுகாப்பதற்கான நாள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில இந்தியாவுடைய ஜனநாயகத்தை, சமூக நீதியை பாழ்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இவருடைய ஆட்சியில இந்தியாவில ஒரு மணி நேரத்துக்கு ஒரு விவசாயி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தம். இவருடைய ஆட்சியில் தான் டெல்லியில 16 மாதங்கள் விவசாயிகள் சமரசமின்றி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி இன்று வரை தங்களுடைய உரிமைக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை தருவதற்கு கூட இந்த மோடி அரசு உத்தரவாதம் தரவில்லை. விவசாயிகளுக்கு எதிரான அரசு மட்டுமல்ல, இவருடைய ஆட்சியில கொரோனாவுடைய காலகட்டத்துக்கு முன்பும் பின்பும் 2.5 கோடி சிறு குறு தொழில்கள் பூட்டப்பட்டிருக்கின்றன. இதுதான் மோடியுடைய சாதனை. இந்த மோடியுடைய ஆட்சியில நாடு முன்னேறிவிட்டது என்று சொன்னார்கள். மோடி தான் முன்னேறி இருக்கிறார். மோடி போடுற கூலிங் கிளாஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த கூலிங் கிளாஸ் விலை எவ்வளவு தெரியுமா? 1,42,000 ரூபாய். ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய இந்திய திருநாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர் அணியக்கூடிய கூலிங் கிளாஸ் விலை 1,42,000 ரூபாய். இவர் அணியக்கூடிய கோட்டோட மதிப்பு என்ன தெரியுமா? 10 லட்சம் ரூபாய். இந்தியாவில் காந்தியடிகள் விடுதலை போராட்டத்தை நடத்திய போது தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறார். தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த போது மதுரையில ரயிலிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது விவசாய நிலங்களில விவசாய கூலிகள் அரை நிர்வாண உழுது கொண்டிருப்பதை பார்க்கிறார். இந்த நாட்டுடைய பெரும்பான்மை மக்கள் முழுமையாக அணிவதற்கு ஆடை கூட இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அதை பார்த்த பிறகுதான் காந்தியடிகள் அவர்கள் குறைந்தபட்ச ஆடையாக மேலே ஒரு மேலாடை, இடுப்புக்கு ஒரு துண்டு என்ற நிலைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொண்டார். அந்த காந்தி தேசத்தில பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர் அணியக்கூடிய கோட்டுடைய விலை 10 லட்சம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை தான் நாடு பெற்றிருக்கிறது. இவருடைய ஆட்சியில சாதி மத கலவரங்களை அதிகப்படுத்தி அதன் மூலமாக ஆதாயத்தை பெற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியுடைய விருப்பம். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் செய்வோங்கிற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சி, ஏன்னா இந்தியா கூட்டணியில பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சி தான், அது ஒரு அகில இந்திய கட்சி. இந்த நாட்டுடைய விலைவாசி உயர்வுக்கு என்ன காரணம் சொன்னா பெட்ரோல் டீசல் விலை உயர்வு ஒரு காரணம். அடுத்ததான் டோல்கேட். இன்று நீங்க இந்த ஊர்ல இருந்து சென்னைக்கு நீங்க கார்ல பயணம் செஞ்சீங்கன்னு சொன்னா குறைந்தபட்சம் 600 ரூபாயில இருந்து 800 ரூபாய் நீங்க டோல்கேட் கட்டணம் கொடுக்குறீங்க. காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து சுங்கச்சாவடிகளும் ரத்து செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிப்பதற்கு ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து திட்டங்களை போட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சி சொல்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் என்று சொல்கிறார்கள். ஏழை பாலிகளை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை தொகை என்று 1000 ரூபாயை வாக்குறுதி அளித்து அதை செய்து காட்டியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி பொது சொல்லியிருக்கிறது, வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த 1 லட்சம் ரூபாய் மாயாஜால பரப்புரை அல்ல. நரேந்திர மோடி சொன்னார் தெரியுமா, நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்தியர்களுடைய கருப்பு பணம் வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டிருக்கிறது, அந்த கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்தியருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாயை போடுவோம் என்று சொன்னார் நரேந்திர மோடி. செய்தாரா? எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. 15 லட்சம் வீடு கட்டலாம், பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு.